உங்களுக்கு தெரியும், இந்த பகுதியிலே தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் அனர்த்தத்துக்கு உள்ளாகின்ற பகுதி இந்த புல்லுமலை பகுதி. இந்த பகுதியிலே புல்லுமலை, வெலிக்காக்கண்டி, கோப்பாவளி பிரதேசத்தைச் சேர்ந்த மக்கள் விவசாயம், கால்நடை மற்றும் தங்களது வாழ்வாதாரத்தை தொழிலாக கொண்டு நடாத்தி வருகின்றார்கள். இவ்வாறான நிலையில் இங்கு ஒவ்வொரு வருடமும் வறட்சி ஏற்படுகின்றது. குடிநீருக்கு மிக பெரிய பிரச்சனை இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் இந்த பகுதியிலே நாளொன்றுக்கு 20,000 30,000 லிட்டர் தண்ணீரை, நிலத்தடி நீரை உறிஞ்சி விற்பனை செய்வதற்கான ஒரு தொழிற்சாலை, தண்ணீர் தொழிற்சாலை ஒன்றினை அமைப்பதற்கான முயற்சிகள் 2018ஆம் ஆண்டு காலத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. எனவே அப்போது நாங்கள் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள், அரசியல் தலைவர்கள், பொது அமைப்புகள் என அனைவரும் இணைந்து அந்த தொழிற்சாலைக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட போராட்டத்தின் விளைவாக அந்த நேரத்தில் இருந்த இலங்கை சுதந்திர கட்சி ஆட்சி, மைத்ரிபால தலைமையிலான அரசு இருந்த நேரத்தில் அந்த தொழிற்சாலை கைவிடப்பட்டிருந்தது மக்கள் எதிர்ப்பு காரணமாக. தற்பொழுது மீண்டும் அந்த இடத்தினை ஒரு தமிழ் வர்த்தகர் ஒருவர் கொள்வனவு செய்து அந்த இடத்திலே அவர் சீனி தொழிற்சாலை செய்வதாக கூறியிருந்தார், பண்ணை அமைப்பதாக கூறியிருந்தார். இப்படி மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை, அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்குவதாக அந்த காணியை கொள்வனவு செய்திருந்தார். ஆனால் இன்று திடீரென்று அவர் இலங்கை அரசுக்கு, இலங்கையின் கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹெந்துனத்தி, கிழக்கு மாகாண ஆளுநருக்கு, அரசாங்க அதிபருக்கு உட்பட அனைவருக்கும் மீண்டும் அந்த தண்ணீர் தொழிற்சாலையை திறப்பதற்கு அனுமதி கோரியிருக்கின்றார். இது சம்பந்தமாக கடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே, ஏறாவூர் பற்று அபிவிருத்தி குழு கூட்டத்திலே அவர் பேசியிருந்தார். தான் மிக கூடிய முதலீடுகளை கொடுத்து அந்த தண்ணீர் ஃபேக்டரியை ஆரம்பிப்பதற்கான ஒழுங்குகளை செய்திருப்பதாகவும், தனக்கு அனுமதி கிடைக்காவிட்டால் தனது முதலீடுகள் வீண் விரயமாகிவிடும் அல்லது தான் பெரும் நஷ்டத்துக்கு உள்ளாக வேண்டும், எனவே இதற்கான அனுமதியை எங்களுக்கு தர வேண்டும் என்று அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே கேட்டிருந்தார். அப்போது அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இருந்த அபிவிருத்தி குழு தலைவர் எமது NPP அரசு பிரபு அவர்கள் அதற்கான உரிய தண்ணீரிற்கான உரிய ஆய்வுகள் கிடைக்கப்பெறும் பட்சத்தில் அதற்கான அனுமதியை வழங்குவதாக அந்த இடத்திலே அவர் கூறியிருக்கிறார். எனவே கடந்த 2018ஆம் ஆண்டு மக்களால் எதிர்க்கப்பட்டு இது பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று கூறியும் அவ்வாறு நிறுத்தப்பட்ட ஒரு தண்ணீர் தொழிற்சாலையை மீண்டும் 2025ஆம் ஆண்டு வழங்குவதற்கு இந்த புதிய அரசு ஏன் முன்னிற்கின்றது என்ற கேள்வி எங்களுக்கு எழுகின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே 150க்கு மேற்பட்ட நிலத்தடி நீரை உறிஞ்சி விற்பனை செய்யும் தண்ணீர் தொழிற்சாலைகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. அதில் மிக முக்கியமாக அந்த தொழிற்சாலைகள் நீர் வளம் அதிகமாக உள்ள கம்பகா, கொழும்பு உள்ளிட்ட பிரதேசங்களிலே இருப்பதாக கூறப்படுகின்றது.
இங்கே நீர்வளம் குறைவாக இங்கே வறட்சி ஏற்படுகின்ற பகுதிகளில் அவ்வாறான தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டது மிகவும் குறைவு. ஓரிரு தொழிற்சாலைகள் இருக்கின்றது, அதற்கும் தற்பொழுது எதிர்ப்பு கிளம்பி இருக்கின்றது. அவ்வாறான நிலையில் நீருக்காக வருடந்தோறும் மிக பெரும் எதிர்ப்பினை வருடந்தோறும் மிக பெரும் அனர்த்தத்தினை எதிர்கொண்டு வருகின்ற புல்லுமலை போன்ற பிரதேசங்களில் எதற்காக நீர் தொழிற்சாலை ஒன்றுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்ற கேள்வி எழுகின்றது. இவ்வாறான கேள்விகள் இங்கு இன்றைய கூட்டத்திலே மக்கள் முழுமையாக தங்களது எதிர்ப்பை பதிவு செய்திருந்தார்கள். கால்நடை அமைப்புகள், விவசாய அமைப்புகள், பொது அமைப்புகள், கிராம அபிவிருத்தி சங்கம் உட்பட கிட்டத்தட்ட 14க்கு மேற்பட்ட அமைப்புகள் இந்த தண்ணீர் தொழிற்சாலை அமைக்கப்படக்கூடாது என்பதில் தங்களது கருத்துக்களை பதிவு செய்திருந்தார்கள். அந்த வகையிலே இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக இங்கே இருக்கின்ற நாங்களும் இந்த தண்ணீர் தொழிற்சாலை இந்த இடத்திலே அமைக்கப்படக்கூடாது என்பதில் மிக தீவிரமாக இருக்கின்றோம். ஏறாவூர்பற்று பிரதேச சபை ஊடாக ஏற்கனவே பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த தண்ணீர் தொழிற்சாலை நிறுவப்படக்கூடாது, அதனை ஏறாவூர்பற்று பிரதேச சபை தடை செய்கின்றது என்று கூறியிருக்கின்றது. அந்த தீர்மானங்களை எல்லாம் மீறி இன்று மீண்டும் இந்த NPP அரசு இதுக்கான ஆதரவை அல்லது அனுமதியை கொடுக்குமாக இருந்தால் இந்த மாவட்டத்திலே தமிழரசு கட்சி உட்பட அனைவரையும் ஒருங்கிணைத்து மிகப்பெரிய போராட்டத்தினை நாங்கள் நடாத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த மக்கள் விரும்பாத, இந்த மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுகின்ற இந்த மாவட்டத்திலே தண்ணீரை நாங்கள் விற்பதற்கு ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை. இந்த மாவட்டத்தில் எந்த பிரதேசத்திலாவது இவ்வாறான நிலத்தடி நீரை உறிஞ்சி தண்ணீரை விற்பதற்கு யாராவது முயற்சி செய்தால் அந்த முயற்சியை கைவிடுங்கள். தயவு செய்து தண்ணீர் ஒரு விற்பனை பொருள் அல்ல, அது ஒரு ஜீவன உபாய பொருள், அது ஒரு மனித தேவைக்கு உரியது. மனிதர்களுக்கு மாத்திரமல்ல, கால்நடைகள், விலங்கினங்கள், உயிரினங்களுக்கு அனைத்துக்கும் தண்ணீர் தேவை. நீங்கள் தண்ணீரை காசுக்காக மட்டும் மனிதர்கள் வாங்கி குடித்தால் அங்கு இருக்கின்ற கால்நடைகள் என்னாவது, ஏனைய மிருகங்கள் எவ்வாறு தண்ணியை அருந்துவது என்ற கேள்வி இருக்கின்றது. எனவே தண்ணி ஒரு விற்பனை பொருள் அல்ல. தண்ணியை விற்பதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இதற்கு இந்த தொழிற்சாலை அமைவதற்கு முழுமையான எதிர்ப்பினை நாங்கள் தெரிவிக்கின்றோம்.